அதுக்கு முன்னாடி நுழையும் முன்னு கொடுத்துருக்காங்க. நம்மை எப்போதும் சூழ்ந்திருக்கும் இயற்கையை நாம் என்றேனும் உற்று பார்க்கிறோமா? இருளில் நடந்தாலும் வானத்து விண்மீன்களையும் நம்முடனேயே நடந்து வரும் நிலவையும் கண்டு மகிழ்கிறோமா? காடு, மலை, அருவி, கதிரவன் இவற்றோடு இயைந்ததே இயற்கை வாழ்வு. நீரின்றி அமையாது உலகு என்றார் போல காற்றின்றி அமையாது உலக உயிரியக்கம் என்பதையே வெவ்வேறு கோணங்களில் காலந்தோறும் கவிஞர்கள் பலரும் பாடி வருகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம கவிதைக்குள்ளே போகலாம். காற்றே வா, மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயிலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. இலைகளின் மீதும் நீரலைகளின் மீதும் உராய்ந்து மிகுந்த பிராண ரசத்தை எங்களுக்கு கொண்டு கொடு. காற்றே வா, எமது உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு. சக்தி குறைந்து போய் அதனை அவித்து விடாதே. பேய் போல வீசி அதனை மடித்து விடாதே. மெதுவாக நல்ல லயத்துடன் நெடுங்காலம் நின்று வீசிக்கொண்டிரு. உனக்கு பாட்டுக்கள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம், உன்னை வழிபடுகின்றோம் அப்படின்னு பாரதியார் சொல்லியிருக்காரு. மயலுறுத்து அப்படிங்கிறது சொல்லும் பொருள்னு பார்த்தீங்கன்னா மயங்கச் செய்யுன்னு அர்த்தம். பிராணரசம்னா உயிர்வெளி, அதாவது ஆக்சிஜன். லயத்துடன்னா சீராக. அடுத்து சுப்பிரமணிய பாரதியார் அவர்களை பற்றி கொடுத்துருக்காங்க. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை என்றெல்லாம் பாராட்ட பெற்றவர். எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவர். கவிஞர், கட்டுரையாளர், கேலிச்சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர். சிறுகதை ஆசிரியர், இதழாளர். சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண் அடிமைத்தனத்தையும் தன் பாடல்களில் எதிர்த்து எழுதியவர். குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் முதலிய காவியங்களையும் கண்ணன் பாட்டையும் பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி என குழந்தைகளுக்கான நீதிகளையும் பாடல்களை தந்தவர். இந்தியா, சுதேசமித்திரன் முதலிய இதழ்களின் ஆசிரியராக பணியாற்றியவர். பாட்டுக்குரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார். இவருடைய கவிதை தொகுப்பில் உள்ள காற்று என்னும் தலைப்பிலான வசன கவிதையின் ஒரு பகுதியே பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ளது. கீழே திறந்து தெளிவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உரைநடையும் கவிதையும் இணைந்து யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவம் வசன கவிதை எனப்படுகிறது. உரைநடையும் கவிதையும் சேர்த்து பாடுறது தான் வந்து வசன கவிதை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் ப்ராஸ் பொயட்ரி, ஃப்ரீ வெர்ஸ் என்றழைக்கப்படும் இவ்வடிவம் தமிழில் பாரதியாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்களில் யாப்பு நட தடையாக இருப்பதை உணர்ந்த பாரதியார் இவ்வடிவத்தை இலகுவாக கையாண்டுள்ளார். இவ்வசன கவிதையே புதுக்கவிதை என்ற வடிவம் உருவாக காரணமாயிற்று. ஸோ புதுக்கவிதைக்கு முன்னோடி சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள்.
கற்பவை கற்றபின் அப்படிங்கிற மாதிரி பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது பாயுது தாம் தருகிட தக்க ததிகிட தித்தோம் அண்டம் சாயுது சாயுது பேய் கொண்டு தக்கை அடிக்குது காற்று தக்க தாம் திரிகிட தீம் தருகிட தாம் தருகிட தீம் தருகிட அப்படின்ட்டு. ஏன்னா பாரதியாரோட பாடல்கள்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும், எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் இருக்கும். இது வந்து காற்றை பற்றி சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு முல்லைப்பாட்டுலேருந்து ஒரு பாடல் சொல்லலாம். முல்லைப்பாட்டு, முல்லைனா காடும் காடு சார்ந்த இடமும். முல்லைப்பாட்டை எழுதியவர் வந்து நப்பூதனார். நுழையும் முன்னு கொடுத்துருக்காங்க. இயற்கை சூழல் நமக்குள் இனிய உணர்வுகளை தூண்டுகிறது. தமிழர்கள் இயற்கையோடு இயைந்த வாழ்வை கொண்டிருந்தனர். மழைக்காலத்தில் அவர்கள் வாழ்வை எதிர்கொள்கிற இயல்பு இலக்கியத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மழையின் சீற்றம் இயல்பு வாழ்வில் ஏற்படுத்தும் மாற்றங்களை சங்க இலக்கியம் படம்பிடித்து காட்டுகிறது. மழை பெஞ்சால் அங்குள்ள மக்கள் எவ்வாறு வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையை நடத்துனாங்க அப்படிங்கிற சொல்ல சொல்கிறது வந்து முல்லைப்பாட்டு. நல்லோர் விருட்சி கேட்டல். நல்லோர் விருட்சி கேட்டல்னா நம்ம ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா சகுனம் கேட்குறது அப்படிம்பாங்கல்ல, அதுதான் அந்த மீனிங் தான் அது. ஓகே, பாடலுக்குள்ளே போகலாம். ஒரு பாடலை பார்த்துட்டு கீழே வந்து பொருளை பார்க்கலாம். நனந்தலை உலகம் வளையி நேமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை நீர்சல நிமிர்ந்த மா ஆள் போல பாடுயிமிழ் பனிக்கடல் பருகி வளன் ஏர்பு கோடு கொண்டு எழுந் கொடுஞ்சிலவு எழிலி பெரும்பெயல் பொழிந்த சிறுபுன் மாலை அருங்கடி மூதூர் மரு மருங்கில் போகி யாழிசை இன வண்டு ஆர்வ நெல்லோடு நாழி கொண்ட நறுவி முல்லை. அகன்ற உலகத்தை வளைத்து பெருமழை பொழிகிறது. வலம்புரி சங்கு பொறித்த கைகளையுடைய திருமால் குறுகிய வடிவம் கொண்டு மாவலி மன்னன் நீர்வார்த்து தரும் பொழுது மண்ணுக்கும் விண்ணுக்குமாக பேருருவம் எடுத்து உயர்ந்து நிற்பது போன்றுள்ளது மலை மேகம். மலை மேகத்துக்கு வந்து உவமையாக சொல்லியிருக்காங்க பாருங்க. அம்மேகம் ஒலிக்கும் கடலின் குளிர்நீரை பருகி பெருந்தோற்றம் கொண்டு வளமாய் எழுந்து மலையாய் சூழ்ந்து விரைந்த வேகத்துடன் பெருமழையை பொழிகிறது. கடலில் வந்து நீர் ஆவியாகி தானே மழையாக பெய்யுது. அவ்வாறு வந்து பெய்யக்கூடிய அந்த ஆவியாகி போகக்கூடிய மேகம் வந்து மழையை போல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. துன்பத்தை செய்கின்ற மாலை பொழுதில் முதிய பெண்கள் மிகுந்த காவலையுடைய ஊர் பக்கம் சென்றனர். யாழிசை போன்று ஒலிக்கும் வண்டுகள் சூழ்ந்து ஆரவாரிக்கும் நறுமணம் கொண்ட அரும்புகள் அந்த மலர்ந்த முல்லை பூக்களோடு நாழியில் கொண்டு வந்த நெல்லையும் சேர்த்து தெய்வத்தின் முன் தூவினர். பிறகு தெய்வத்தை தொழுது தலைவிக்காக நற்சொல் கேட்டு நின்றனர். சாமி முன்னாடி அவங்க கொண்டு வந்த நெல்லெல்லாம் போடுறாங்க. போட்டு தலைவிக்காண்டி வாக்கு கேட்குறாங்க. அரும்பு அவிழ் அலறி தூவி கைதொழுது பெருமுது பெண்டீர் விரிச்சி நிற்ப சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உறுதுயர் ஆலமரல் நோக்கி ஆய்மகள் நடுங்கு சுவல் அசைத்த கையல் கைய கொடுங்கூர் கோவலர் பின்னின்று உயிர்தர உயிர்தர இன்னே வருகுவர் தாயர் என்போல் நன்னர் நன்மொழி கேட்டனம்.
அங்கு சிறுதாம்பு கயிற்றால் கட்டப்பட்டிருந்த இளங்கன்று பசியால் வாடிக்கொண்டிருந்தது. அதன் வருத்தத்தை ஓர் இடைமகள் கண்டாள். குளிர் தாங்காமல் கைகளை கட்டியபடி நின்ற அவள், புல்லை மேய்ந்து உன் தாய்மார் வளைந்த கத்தியை உடைய கம்பை கொண்ட எம் இடையர் ஓட்டிவர இப்பொழுது வந்து விடுவர், வருந்தாதே என்றாள். இது நல்ல சொல் எனக் கொண்டு புது முது பெண்கள் தலைவியிடம் நற்சொல்லை நாங்கள் கேட்டோம் என்று கூறினர். ஒரு பசுங்கன்று வந்து பசியோடு தன்னோட தாய்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. அப்போ அங்கே உள்ள ஒரு பெண் வந்து கொஞ்ச நேரத்தில் உங்கள் தாய் பசு வந்துடும், கொஞ்சம் பொறுமையாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறத வந்து இந்த இவங்க நல்ல சவணம் கேட்குறவங்க வந்து பார்க்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல சொல் அப்படிங்கிற மாதிரி கேட்டு போயிட்டு தலைவிட்ட சொல்கிறாங்க. நின் தலைவன் பகைவரை வென்று திரை பொருளோடு வருவது உறுதி, தலைவியே மனத்தடுமாற்றம் கொள்ளாதே என ஆற்றுப்படுத்தினர் முதுபெண்டீர். போருக்காக சென்ற தலைவன் திரும்பி வருவான் அப்படிங்கிற நம்பிக்கையோட தலைவி காத்திருக்கும் பொழுது இவர்கள் வந்து இந்த காட்சியை கண்டுட்டு போயிட்டு தலைவிட்ட சொல்கிற மாதிரி இருக்கு இந்த பாடல். சொல்லும் பொருளும் நனந்தலை உலகம். நனந்தலை உலகம்னா அகன்ற உலகம். நேமினா வலம்புரி சங்கு, கோடுனா மலை, கொடுஞ்செலவுனா விரைவாக செல்லுதல், நறுவினா நறுமணமுடைய மலர்கள், தூவினா தூவி, விரிச்சினா நற்சொல், சுவல்னா தோல். இலக்கண குறிப்பு. மூதூர்னா முதுமை ப்ளஸ் ஊர் தானே, ஸோ வந்து பண்புத்தொகை. உறுதுயர்னா வினைத்தொகை. கை தொழுதுனா கையால் தொழுது, மூன்றாம் வேற்றுமை தொகை. ஐ ஆள் ஃபஸ்ட்டு வேற்றுமைக்கு வந்து இது கிடையாது, ஒரு வேற்றுமை தொகை கிடையாது. ஸோ வந்து கையால் தொழுது அப்படின்றது மூன்றாம் வேற்றுமை தொகை. தடக்கைனா உரி சொற்றொடர். பகுபத உறுப்பிலக்கணம். பொறித்தனா பொறி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் தான் பொறி பகுதி, இத்து சந்தி, இத்து இறந்த கால இடைநிலை நமக்கு தெரியும். ஆ பெயரெச்ச விகுதி. அதே மாதிரி ஊன் வந்துச்சுன்னா வினையெச்ச விகுதின்னு அர்த்தம். ஏதேனும் ஒரு செயல் நன்றாக முடியுமோ முடியாதோ என ஐயம் கொண்ட பெண்கள் மக்கள் நடமாட்டம் குறைவான ஊர் பக்கத்தில் போய் தெய்வத்தை தொழுது நின்று அயலார் பேசும் சொல்லை கூர்ந்து கேட்பர். அவர்கள் நல்ல சொல்லை கூறின் தம் செயல் நன்மையில் முடியும் என்று, தீய மொழியை கூறின் தீதாய் முடியும் என்றும் கொள்வர். முல்லை முல்லைக்குரிய இந்த காடும் காடு சார்ந்த இடம் நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். பொழுது வந்து பெரும்பொழுது, கார்காலம், ஆவணி புரட்டாசி. ஆவணி புரட்டாசியில் தான் அந்த முல்லை சார்ந்த இடம்லாம் வந்து செழுமையாக இருக்கும். சிறு பொழுதுனா மாலை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா முல்லை மாலை, சிறுபொழுது மாலை. கருப்பொருள் நீர் வந்து குறிஞ்சினை நீர் காட்டாறு. ஏன்னா வந்து க காட்டுப்பகுதி, அதனால் வந்து காட்டாறு ஓடும். அந்த பா அந்த முல்லை பகுதி பக்கத்தில் ஒரு சின்ன மலையாக இருக்கும், அதான் குறிஞ்சினை, குறிஞ்சுனை. அதுலேருந்து வந்து நீர் ஓடும். மரம் கொன்றை காயா குருந்தம். பூ வந்து முல்லை.
முல்லை நிலங்காலம் முல்லைப்பூ பூக்கும் பிடவம் தோன்றிப்பூ. உரிப்பொருள் வந்து இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் காத்திருத்தல். அதான் அப்புறம் பார்த்தாலும் அந்த பாடல் காத்திருக்கிறது. முல்லைப்பாட்டு பத்து பாட்டு நூல்கள் ஒன்று. இது நூற்றி மூன்று அடிகளை கொண்டது. இதை பார்த்து வச்சுங்க, எத்தனை அடிகளை கொண்டதுன்னு கேட்பாங்க. இப்பாடலில் ஒன்று முதல் பதினேழு அடிகள் பாடப்பகுதிகளாக இடம்பெற்றுள்ளன. முல்லைப்பாட்டு ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்டது. முல்லை நிலத்தை பற்றி பாடப்பட்டது. பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் இது. இதை படைத்தவர் காவிரி பூம்பட்டினத்து பொன்வணிகனார் மகனார் நப்பூதனார். முல்லைப்பாட்டை படைத்தவர். ஓகே, நெக்ஸ்ட் வந்து புயலிலே ஒரு தோணின்ட்டு ஒரு பாடம் வந்திருக்கு. அதை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம காற்றை பற்றி மகாகவி பாரதியார் அவர்கள் எழுதின பாடலையும், அதுக்கப்புறம் வந்துட்டு முல்லைப்பாட்டு நப்பூதனார் எழுதின முல்லைப்பாட்டு, அதில் தலைவி வந்து காத்திருக்காங்க. தலைவி காத்திருக்கிற இந்த ஊர் பெண்டிர் போயிட்டு வந்துட்டு நல்ல சொல் கேட்குறாங்க. அப்படி நல்ல சொல் கேட்கும் பொழுது பக்கத்தில் வந்து ஒரு இளங்கன்று படுத்திருக்கு, பசியோடு படுத்திருக்கு. இளங்கன்றுகிட்ட ஒரு பெண்மகள் வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண, நம்ம இடையனார் வந்து உங்கள் அம்மா வந்து மேய்ச்சலுக்காக ஓட்டி போயிருக்காங்க, அது கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க, அது வரையும் வெயிட் பண்ண அப்படிங்கிற வார்த்தையை கேட்குறாங்க. சரி, இது நல்லா சொல்லிட்டு தலைவிட்ட சொல்கிறாங்க. தலைவி வந்து போருக்கு போன தன் தலைவன் திரும்பி வருவான் அப்படிங்கிற மாதிரி காத்திருக்காங்க. முல்லை பொருள் கூடிய முல்லை பகுதிக்குரிய முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் இதெல்லாம் பார்த்தோம். முல்லைப்பாட்டுக்குரிய ஸ்ட்ரக்சர், அதாவது ஒன்று டு நூற்றி மூணு அடிகளை கொண்டது. பாடலில் இருக்கிறது ஒன்று டு பதினேழு அடி. பாடலை இயற்றியவர் நப்பூதனார். குறைந்த அடிகளை உடையது பத்து பாட்டு நூல்களில் அப்படிங்கிறத பார்த்தோம். Okay friends, thank you for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.